tambaram அருகே சட்டவிரோத மது விற்பனை செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க சரமாரியாக தாக்கி பணம் கேட்டு மிரட்டியதாக எழுந்த புகாரில் 3 காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். tambaram அடுத்த manimangalam காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சாலமங்கலம் பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இந்த தகவலை அடுத்து பணியில் இருந்த manimangalam தலைமை காவலர் சங்கர், காவலர்கள் கணேஷ் சிங், ஆனந்த்ராஜ் உள்ளிட்ட மூவரும் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு அதே பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என்பவர் சட்டவிரோதமாக மது விற்று வந்துள்ளார். அவரிடமிருந்து 7 வெளிநாடு மது பாட்டில்கள், 1900 ரூபாய் ரொக்கத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் பெருமாள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்க 50,000 ரூபாய் பணம் தர வேண்டும் என கட்டாயப்படுத்தி மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. பணம் தர மறுக்கவே 3 காவலர்களும் சேர்ந்து அவரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. காயமடைந்த பெருமாள் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. பின்னர் manimangalam போலீசார் விசாரணை செய்ததில் 3 காவலர்களும் பணம் கேட்டு மிரட்டி பெருமாளை தாக்கியது உறுதியானது. இதைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் tambaram மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் காவலர்கள் 3 பேரையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார்.